வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நியூ TNPSC Group 4 syllabus படி சிலபஸில் இருக்கிற நகர நகர வேறுபாடை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நம்ம சிலபஸில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சிலபஸில் அலகு 1 இலக்கணம் யூனிட் 1 இலக்கணத்தில் எழுத்துன்ற சப்டாபிக் தான் இந்த நகர நகர வேறுபாடு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா ரகர ரகர வேறுபாடு பார்த்துட்டோம், லகர லகர ரகர வேறுபாடு பார்த்துருக்கோம், குறில் நெடில் வேறுபாடு பார்த்துட்டோம், பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதலும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். மிச்சம் இருக்கிற டாப்பிக்கும் வர சாட்டர்டே, அதாவது நாளைக்குள்ளே முடிச்சுட்டு சண்டே அந்த எழுத்து பாட்டுக்கான டெஸ்ட் இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட் தான், எல்லாரும் மிஸ் பண்ணாமல் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம டாபிக் உள்ளே போகலாம். ஸ்கூல் புக் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டேட்டாஸ் இருக்குது, இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் எப்படி இதெல்லாம் கேட்டிருக்காங்கன்ற மாதிரி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நா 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 சிலபஸ் எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த நா நா இந்த ரெண்டு எழுத்து தான் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. நாவை சிலபஸில் கேட்கல. இந்த நகர நகர வேறுபாடு தான் சிலபஸில் கேட்டிருக்காங்க. பாருங்கள், புக்கில் 3 நா கொடுத்துருக்காங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், நகர நகர வேறுபாடு இதோடு முடிச்சிட்டாங்க. இந்த நாவை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. பட் இதிலிருந்தும் கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் வந்திருக்கு, இப்பயும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். மொத்தமே இதில் ஒரு 3 பாயிண்ட் தான் இருக்குது. வாங்க இந்த 3 பாயிண்ட்டை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 3 சுழி நா, 3 சுழி நா. நாவின் நுனி, இதோடு பிரிச்சுக்கோங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் தோன்றுது. இந்த டயக்ராம் பாருங்கள், நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டால் அது நகரம், 3 சுழி நகரம். அப்படியே இந்த 2 சுழி நாக்குவாங்க. அதே நாவின் நுனி தான் மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை, அப்போ நடுப்பகுதியை தொட்டால் 3 சுழினா, ரெண்டு சுழினானா மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை நாவின் நுனி தொடும். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டுத்துக்குமே நாவின் நுனி தான். மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டால் அது 3 சுழினா, மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொட்டால் அது 2 சுழினா. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த நா, நம்ம சிலபஸில் இல்லை, பட் இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரே பாயிண்ட் தானே. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால், அது பாருங்கள் ரெண்டு மேல்வாய் அன்னம், இது மட்டும் மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், வேற என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா? இட்டு இன்னு, இத்து இன்னு, இரு இன்னு ஆகியன இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள்னால் ஒன்றும் இல்லை, வல்லின எழுத்துக்கு இணை எழுத்து மெல்லின எழுத்துக்கள். இப்போ வல்லின எழுத்து எடுத்தோன்னா என்னென்ன வரும்? கசட தபர வருங்களா? கசட தபர, இதுதான் வல்லின எழுத்து. இது மெல்லின எழுத்து எதுன்னா நன்னென்ன நமன, நென்னென்ன நமன வருங்களா? நென்னென்ன நமன. அப்போது இதுக்கு இணை எழுத்து என்னென்னா காக்கு இணை எழுத்துன்னா இக்கு, அதாவது இக்கு இங்கு புள்ளி வச்சுக்கோங்க. இச்சுக்கு இன்னு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இன்னு, இப்புக்கு இம்மு, இருக்கு இன்னு. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா இணை எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு பார்த்தோன்னா மெல்லின எழுத்துக்கள். இங்கே அதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இட்டுக்கு இணை எழுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இன்னு, இத்துக்கு இன்னு, இருக்கு இன்னு.
இதுதான் இணை எழுத்துக்கள். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இங்கே அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இணை எழுத்துக்களை கொண்டு, இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம். நம்ம இணை எழுத்து பார்த்தோம்ல, அப்போ டகரத்துக்கு இணை எழுத்தா என்ன இருந்துச்சுன்னா நா இருந்துச்சு, அதாவது இன்னு இருந்துச்சு. அப்போ டகரத்தை அடுத்து ஒரு நகர எழுத்து வந்தால் அது டன்னகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாக்ஸ் டேட்டா பாருங்கள், டா என்னும் எழுத்துக்கு முன் இன்னு வரும். நிறைய சொற்களில் டான்னு வந்தால் முன்னாடி என்ன வரும்னா இன்னுன்ற சொல் தான் வரும். இங்கே நிறைய சொற்களை எடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் இன்னும் வந்தால் பக்கத்தில் டா தான் வரும். ஓகேங்களா? வண்டி, நண்டு, இந்த மாதிரி சொற்கள் பாருங்கள், இல்லு இருக்குது, இன்னு இருக்குது, பக்கத்தில் பாருங்கள் டா சார்ந்த ஏதோ ஒரு சொல் தான் இங்கே வந்துருக்கு. டாவோ டூவோ டியோ அந்த மாதிரி ஏதோ ஒரு எழுத்து தான் வந்துருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அடுத்ததாக தகரத்தை அடுத்து வரும் நகரம், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். தாக்கு இணை எழுத்து என்ன? தாக்கு இணை எழுத்து இன்னு, தாக்கு இணை எழுத்து இன்னு. ஸோ தகரத்தை அடுத்து நகரம் வந்தால் அடுத்து வரும் நகரத்தை என்ன சொல்கிறாங்கன்னா தன்னகரம். டகரத்தை அடுத்து நகரம் வந்தால் டன்னகரம், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். இது கூற்று காரணத்தில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ரகரத்தை அடுத்து வரும் ரகரம் நன்னகரம். ராக்கு இணை எழுத்துனாது இன்னு, இருக்கு இணை எழுத்து இன்னு. ஸோ ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். இப்போ பாருங்கள், மன்றம், மன்றம். அப்போ பாருங்கள், இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்குன்னா ரா என்ற எழுத்து இணை எழுத்து வந்திருக்குது. ஸோ இதுதான் இணை எழுத்துக்கள் டாப்பிக்லையும் கவர் ஆகும். இப்போ நகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்று அழைக்கப்படுகிறது. எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. மன்றம், நன்றி, கன்று. நகரத்தை அடுத்து வரும் நகரத்து இன்னுக்கு கண்டம், வண்டி, நண்டு. 3 எக்ஸாம்பிள் பார்த்து வச்சுக்கோங்க. இது மூணுத்துலேருந்து கேள்விகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. கூற்று காரணத்தில் இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சு கொஸ்டின் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம ஸ்கூல் புக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற 4 பாயிண்ட் இதுதான். இதை வச்சு தான் இந்த மாடலில் தான் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், 3 சுழி நா, 3 சுழி நா போட்டோன்னா அது வானம். இந்த வானம்னா நம்ம பொதுவாக சொல்கிற வானம்னா என்னென்னா ஆகாயத்தை சொல்லுவோம். ஆனால் இந்த வானம்னா என்ன குறிக்கும்னா 3 சுழி நா போட்டோன்னா வெடி. என்ன குறிக்கும்? வெடியை குறிக்கும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், 2 சுழினா தான் ஆகாயத்தை குறிக்கும். அதே மாதிரி பனி, பனினா நம்ம செய்கிற வேலையை தான் என்ன சொல்கிறோம்னா வேலையை தான் பனின்னு சொல்லுவோம். அதுக்கு 3 சுழி நீ வரணும். அதே 2 சுழி நீ போட்டோன்னா இந்த குளிர்காலத்தில் பெய்கிற பனி, அதாவது குளிர்ச்சியை குறிக்கிறது. இப்போ வாங்க, இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் இதெல்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டு பாருங்கள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. பாருங்கள், ஆனி, ஆனி. நமக்கு தெரிஞ்சது என்னென்னா ஆனின்றது ஒரு மாதம். ஆனி என்பது ஒரு மாதம். தமிழ் மாதத்தில் சித்திரை வைகாசியில் ஆனின்றதும் ஒரு மாதம். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் படி என்னென்னா இந்த மாதம் என்பது கரெக்டாக வரலாம், வருடம் என்பது வர வாய்ப்பில்லை, காலம் வரும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா காலம்னா கார்காலம், குளிர்காலம் அந்த மாதிரி போயிடும். ஆணின்றது அந்த மாதிரி இதுவும் இல்லை. அப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். அதே மாதிரி ஆணின்னு பார்த்தோன்னா எழுத்தாணி, எழுத்தாணியை ஆணினும் குறிப்பிடுவாங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை என்னென்னா மாதம், எழுத்தாணி மாதம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் பொருள் தெரியலனா ஒன்றுத்தை மட்டும் கம்பேர் பண்ணி ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஆணி என்பது எழுத்தாணியை குறிக்கிறது. 2 சுழி நீ போட்டோன்னா அது மாதத்தை குறிக்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தின் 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 தின். 3 சுழி இன்னு போட்டால் என்ன, 2 சுழி இன்னு போட்டால் என்ன? இதுதான் கேள்வி. பாருங்கள், தின் தின்னா திண்மை, திண்மைனா வலிமையாக இருக்கிறது தான் திண்மைன்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கான ஆப்ஷன் எதனா இருக்கான்னு பாருங்கள். பலன் இருக்குது, இது வர வாய்ப்பு இல்லை. வலிமைன்னு இருக்குது, இது வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து திண்மைக்கு திண்ணுக்கு திண்மை கொடுத்துருக்காங்க, இது வரவும் வாய்ப்பு இருக்குது. செயல் உன், செயல் வரவும் வாய்ப்பு இல்லை. அப்போ ஆப்ஷன் பிஓ சிஓ தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த வார்த்தை பாருங்கள், தின். தின் என்பது எதை குறிக்குன்னா நம்ம சாப்பிட்றதை குறிக்கிறது. தின்பண்டம்லாம் சொல்கிறோம்ல, தின்பண்டம் இந்த மாதிரி சாப்பிட்ற பொருளை தான் இந்த தின் குறிக்கிறது. அப்போது உண்ணுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் இது தப்பாக இருக்குது, இது வர வாய்ப்பு இல்லை. ஆனால் இது பாருங்கள், உண் அப்படின்னு கரெக்டாக இருக்குது. அப்போது இதுதான் ஆன்சராக இருக்கணும். இது பாருங்கள், குடின்னு இருக்குது. தின்னுனா சாப்பிட்றது, இது குடின்னு இருக்குது. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை தின்னுனா வலிமை, தின்னுனா வலிமை. இந்த 2 சுழின்னா உண், அதாவது சாப்பிட்றதை குறிக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தின். தின்னுக்கு வலிமையும் 2 சுழினுக்கு உண்ணும் வரும். அடுத்ததாக பாருங்கள், இது ஒரு மாடல் ஆஃப் கொஸ்டின். பாருங்கள், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. கண்ணன் என்ன தப்பு இருக்கா நம்ம தான் கண்டுபிடிக்கணும். திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இதில் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அடுத்தது பார்ப்போம். கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்கள், இங்கே பாருங்கள் 2 சுழினா வந்துருக்குது. மணமக்களுக்கு என்ன வரணும்னா 3 சுழினா வரணும். ஓகேங்களா. அடுத்தது பாருங்கள், கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். பாருங்கள், இதில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பாருங்கள். மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இதில் இந்த திருமணத்துக்கு மணன்றதுக்கு என்ன வரணும்னா 3 சுழினா வரணும். இதில் 2 சுழினா கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த ஆப்ஷனும் வர வாய்ப்பு இல்லை, இந்த ஆப்ஷனும் வர வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக பாருங்கள், கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் 2 சுழினா வரணும். மனமகிழ்ச்சின்றது மனம்னா உள்ளத்தை குறிக்கிறது, உள்ளத்து மகிழ்ச்சி. அப்போ மனன்றது இந்த 2 சுழினா தான் மனத்தை குறிக்கும். அப்போது இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் ஆன்சர் என்னவாக இருக்குன்னா ஆப்ஷன் ஏ தான். எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் இருக்குது. இங்கே பார்த்த உடனே ஆன்சர் இதுதான் முடிவு பண்ணிடாதீங்க. 1க்கு 2 டைம் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் இதில் நம்ம மிஸ்டேக்காக கூட பார்க்கும்போது அது கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கீழே இருக்கிற ஏதோ ஒரு ஆப்ஷன் கூட ஆன்சராக இருக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் கூட இருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் எதில் தப்பு இருக்குன்னே தெரியும். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான். ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், நம்ம புக்கில் கொடுத்துருக்கிற டேட்டா. வானம் வானம். வானம்னா எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோன்னா வானம்னா வெடியை குறிக்கிறது. 3 சுழி நா போட்டால் வெடி, 3 சுழி நா போட்டால் வெடின்னு பார்த்தோம், அதே வெடி தான். இந்த வானம்னா ஆகாயம். இது சிம்பிளாக புக்கில் இருக்கிற அப்படியே டேட்டா கேட்டுட்டாங்க.
அடுத்தது பாருங்கள், கிண்ணம் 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 கிண்ணம். அதாவது 2 சுழி இன்னுக்கும் 3 சுழி இன்னும் மாறுனா வர பொருள் வேறுபாடு என்னன்றது தான் நம்ம இதை பார்க்கணும். அடுத்து கிண்ணம் பாருங்கள். கிண்ணம்னா எல்லாருக்கும் தெரியும். 3 சுழி இன்னு போட்டு கிண்ணம் வந்தால் ஒரு பாத்திரத்தை குறிக்கும். அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது, இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. மற்ற 2 ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. 2 ஆப்ஷன் தான் வர வாய்ப்பு இருக்குது, ஏவா டியா. அடுத்து பாருங்கள், இந்த கிண்ணம் 2 சுழி இன்னு போட்ட கிண்ணம் இன்னும் வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் என்னென்னா துன்பம், கீழ்மை. இந்த கிண்ணத்துக்கு என்ன பொருள்னா துன்பம், கீழ்மை. இது மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் நிறைய டைம் கொடுப்பாங்க. பட் நம்ம ஏதாச்சும் ஒரு லிங்க் பண்ணி அந்த வார்த்தைக்கான பொருளை ஜஸ்ட்டு கெஸ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கிண்ணத்துக்கு என்ன பொருள்னா துன்பம், கீழ்மை, இந்த மாதிரி பொருள் இருக்குது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா சிறு பாத்திரம், துன்பம். அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடல் கொஸ்டின். இதுக்கு முன்னாடி 2 மாடல் பார்த்தோம், இது மூணாவது மாடல். ராமன் டேஷ் எழுதான். ராமன் டேஷ் எழுதான். பாருங்கள், கலைன்னு வருமானு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. கனை, கனைன்னு வர வாய்ப்பு இருக்குது. கனை, இதில் 3 நாவும் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நகர நகர நகர, இந்த நா 2 சுழினா, இந்த நா 3 நாவும் கொடுத்துருக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஷன் எது வரும்னா கனைன்னு உங்களுக்கு ஆன்சர் தெரியும். பட் 3 சுழினாவா 2 சுழினா வந்தால் டவுட் வரும். இந்த கனை 3 சுழினான்றது எதை குறிக்கணும்னா கனைன்னு வந்தால் அம்பு, அதாவது அம்பை தான் இந்த கனை குறிக்கும். அதாவது ஒரு விஷயம் இங்கேருந்து இன்னொரு இடத்துல ஏவறதை குறிக்கும். இந்த கனைன்றது ஏதோ ஒரு பொருளை ஏவறதை குறிக்கும். அப்போது அம்புன்னு இங்கே பொருள் படும். ராமன் அம்பு எய்தான் அப்படின்றது தான் வரும். நம்ம ஏவுகணையெல்லாம் பார்க்குறோம்ல, ஏவுகணை, அதுக்கும் இந்த நை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஏவறதை தான் இந்த கணை குறிக்கிறது. அப்போ என்னென்னா ராமன் அம்பு எய்தான். அப்போது இந்த கணை 3 சுழினா தான் வரும். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 3 சுழினா போட்ட கணை. ஓகேங்களா? அடுத்தது பனி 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 பாருங்கள். பனினா ஆல்ரெடி புக்லேயே இருக்குது. பனினா என்னென்னா வேலை. 3 சுழினா போட்டால் வேலை, 2 சுழினா போட்டால் குளிர்ச்சி. அப்படியே புக்கில் இருக்கிறதே அப்படியே கேட்டுட்டாங்க. அடுத்தது பாருங்கள், ஈந்தாள் ஈன்றாள். ஈந்தாள் ஈன்றாள். நமக்கு தெரியும் ஈன்றாள்னா என்ன தெரியும்னா ஒரு தாய் மகனை ஈன்றாள் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ ஈன்றாள்னா என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. உங்களுக்கு 2ல் எதுக்கு ஆன்சர் தெரியுதோ அதுக்கு போகணும். இப்போ நானாக இருந்தேன்னா ஃபஸ்ட்டு ஈன்றாளா பெற்றெடுத்தாலும் எனக்கு ஆன்சர் தெரியும். அப்போது இருக்கிற ஒரே ஆப்ஷன் பெற்றெடுத்தாலும் இந்த இதுலேயே 4 ஆப்ஷன்லேயே இது மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சராக இருக்கும். 2 ஆப்ஷன் ஒரே மாதிரி கொடுத்துருந்தா தான் பிரச்சனை. பட் கொடுக்கலன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, ஸ்ட்ரைட்டாக ஆன்சர் போட்டு போயிடலாம். இதில் பாருங்கள், 1க்கு ஈன்றாளுக்கு எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு, அதனால இந்த ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், ஈந்தாள். ஈந்தாள்னா என்னென்னா கொடுக்கிறது தான் ஈந்தாள்னு சொல்லுவாங்க. கொடுத்தாள், ஈந்தாள் என்பதற்கு பொருள் என்னென்னா கொடுத்தாள். ஈன்றாள்னா பெற்றெடுத்தாள். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஈந்தாள், கொடுத்தாள், பெற்றெடுத்தாள்.
அடுத்து பாருங்கள், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல், பிழைகளற்ற தொடரை கண்டறிக. இது ஒரு மாடல், பிழைகளற்ற தொடரை கண்டுபிடித்தல். இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், அதே மாதிரி தான் இதுவும். பாருங்கள், என் வீட்டு தோட்டத்தில், என் என்பது நம்பரை குறிக்கும். என்னென்னா இதுனா நம்பரை குறிக்கும். 1 2 3 இந்த மாதிரி நம்பரை குறிக்கும். அப்போ என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் பாருங்கள், எந்த லா போட்டிருக்காங்க, மலர்களுக்கு இந்த லா வரணும். ஸோ இதுவும் தப்பு, ஃபஸ்ட் ஆப்ஷனே தப்பு. ரெண்டாவது பாருங்கள், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. மனம் எந்த மனம் வரும்? இந்த மனம் தான் வரும். அப்போ இந்த கொஸ்டின் இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள், இந்த லா வரணும், ஆனால் இந்த லா இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை, இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. அடுத்தது பாருங்கள், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினன்னு இருக்குது. மனம்னா மனதை குறிக்கிறது. அப்போ இந்த ஆப்ஷன் வரும் வாய்ப்பு இல்லை. அப்போ ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஆப்ஷன் பி, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக அந்த சொல்லையே கொடுத்துட்டு அதை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் எது வருன்ற மாதிரி கேள்வி வந்திருக்கு. இது ஒரு மாடல் சம். வானில் வானம் வெடித்தது. வான்னா ஆகாயம், வான்னா ரெண்டு சுழி நா போட்டால் ஆகாயத்தை குறிக்கும். இந்த வானம்னா வெடி. அப்போது ஆகாயத்தில் வானம் வெடித்தது அப்படின்னு பொருள்படுது. இது கரெக்டாக வரா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், வானில் இந்த நீ வருமான்னு கேட்டிங்கன்னா வானிலுக்கு இது வராது. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. இதுலேயும் வானிலுக்கு இந்த நா போட்டிருக்காங்க, இந்த நீ போட்டிருக்காங்க, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. இதில் பாருங்கள், வானில் கரெக்டாக இருக்குது, வானம் வெடித்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை வானில் வானம் வெடித்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. இப்போ மாநிலத்துக்கு ஸ்பெல்லிங் என்ன வரும்னா மாநிலம், இந்த நீல வரும் மாநிலம். பார்த்தீங்களா, நான் வச்சு கொஸ்டின் வந்துடுச்சு. நம்ம சிலபஸில் நகர நகரத்துக்கு தான் கேள்வி சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் இந்த நான் வச்சுலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. மாநிலம் பாருங்கள், நீயை வச்சு தான் இந்த கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. மாநிலத்துக்கு இந்த நீ வரணும், மாநிலம்னா இந்த நீ வரணும். ஆனால் இந்த நீ கொடுத்துருக்கறதுனால இந்த சென்டென்ஸ் தப்பு. அடுத்தது பாருங்கள், நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது, இது வர வாய்ப்பு இருக்குது. இது கரெக்டாகவே இருக்குது. அடுத்த ஆப்ஷனை பார்த்துருவோம். நம் மாநிலம் இங்கே பாருங்கள், இந்த லா பாருங்கள் மாற்றி கொடுத்துருக்காங்க, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. இங்கே நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியில் பாருங்கள், வறட்சியிலுக்கு ஸ்பெல்லிங் தப்பு, அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா ஆப்ஷன் பி, நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பனித்து பணிந்து, பனித்து பணிந்து பாருங்கள், இத்து வச்சும் இன்னும் வச்சும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இப்போ பார்ப்போம். முதலாளி பணித்ததும், முதலாளி ஒரு வேலையை சொன்னதும் வேலையால் பணிந்து, பணிந்துனா பணிவாக அவ்வேலையை முடித்தார். ஓகேங்களா, அவர் சொன்னதை கேட்டு முதலாளி ஒரு வேலையை சொல்கிறாரு, அதை கேட்டு வேலையால் வந்து அந்த வேலையை செஞ்சு முடித்தார் அப்படின்னு பொருள்பட்டது. இது பாருங்கள், முதலாளி பணிந்ததும், முதலாளி பணிந்தார் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு, பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, முதலாளி பணித்ததும் வேலையால் பணித்து, வேலையாலும் பணித்து அவ்வேலையை முடித்தார்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷனும் தப்பு. அடுத்து பாருங்க, முதலாளி பணிந்தார்னு கொடுத்துருக்காங்க, பணிந்ததும்னு. இப்போ இந்த ஆப்ஷனும் தப்பு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ, முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. பாருங்கள், நமக்கு தெரிஞ்சது என்னென்னா மனம் என்பது நம்ம மனத்தையும், இந்த மனம் என்பது ஃபஸ்ட்டு மனம் மனம் டிஃப்ரென்ஸ் பார்த்துருவோம். மனம்னா இது மனது, மனம்னா மனது, இந்த மனம்னா வாசனை, என்னென்னா வாசனை அப்படின்னு பொருள்படும். ஓகேங்களா? 2 சுழி நானா மனது, 3 சுழி நானா வாசனை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டில் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியது, மனம்னா மனதுன்னு வீசியதுன்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. இந்த மனம் இங்கே வரணும், இந்த மனம் இங்கே வரணும், அப்படி வந்தால் தான் கரெக்ட். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், தோட்டத்தில் மலர்கள் மனம், இங்கேயும் பாருங்கள் அதே மனம் கொடுத்துருக்காங்க, 3 சுழி நாக்கு பதில். இந்த ஆப்ஷனும் வர வாய்ப்பில்லை. அடுத்தது பாருங்கள், தோட்டத்தில் மலர்கள் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. அப்போது இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், தோட்டத்தில் மலர்கள் இங்கே பாருங்கள் 3 சுழி நா கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கேயும் 3 சுழி நா கொடுத்துருக்காங்க, மனது வர வேண்டிய இடத்துல இங்கேயும் வாசனைன்னு பொருள் படுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டியும் இல்லை. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி, தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆல்ரெடி பார்த்த அதே கொஸ்டின், வானம் வானம், ஆனால் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. வானம்னா ஆகாயம், வானம்னா வெடி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கான் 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 கான். கான் என்பது காடு குறிக்கும், கான் என்பது காடு குறிக்கும் நிறைய பேருக்கு தெரியும். அப்போ காடுல 2 ஆப்ஷன் இருக்குது. அப்போ இந்த 2 ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கிறது கான். கான் என்பது வனத்தை குறிக்குமான்னு கேட்டிங்கன்னா குறிக்காது. கான் என்பது ஒரு விஷயத்தை நம்ம காண்கிறதை தான் குறிக்கும். அப்போ கான் என்பது காண்பதை குறிப்பதால் கான் என்பது பார் என்று பொருள்படும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் காடு பார். அடுத்து பாருங்கள், நிறைய டைம் கேட்டிருக்காங்க, பனி பனி. பனினா என்ன? வேலை. பனினா குளிர்ச்சி. அப்போ இந்த கேள்விக்கான விடை வேலை குளிர்ச்சி. அடுத்து பாருங்கள், மனம் மனம். இதையும் நம்ம நிறைய டைம் பார்த்துட்டோம். மனம் மனம். மனம்னா நம்மளோட மனது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா உள்ளம்னு கொடுத்துருக்காங்க, மனசாட்சின்னு கொடுத்துருக்காங்க. மனசாட்சி வர வாய்ப்பு இல்லை, எண்ணம் வர வாய்ப்பு இல்லை, மாற்றம்னு வர வாய்ப்பு இல்லை. மனம்னா எதை குறிக்கும்னா உள்ளத்தை தான் குறிக்கும். அடுத்து இந்த மனம்னா வாசனை, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடையாக எது இருக்குன்னா உள்ளம் வாசனை. அடுத்தது பாருங்கள், ஊன் ஊன். 3 சுழி நாக்கும் 2 சுழி இன்னுக்கும், சாரி 3 சுழி இன்னுக்கும் 2 சுழி இன்னும் மாறினா பொருள் என்ன வேறுபடும்னு பார்க்கலாம். ஊன் ஊன்னா எதை குறிக்குன்னா உணவு. ஊன்னா எதை குறிக்குன்னா உணவை குறிக்கும். இந்த ஊன்னா எதை குறிக்குன்னா இறைச்சி. என்னென்னா இறைச்சியை குறிக்கும். இப்போ பாருங்கள், 2 உணவு ஆப்ஷன் இருக்குது. அப்போது இந்த 2 ஆப்ஷன் இல்லை, உணவுன்னு 2 ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஊன்னா இறைச்சின்னு இல்லை. இறைச்சிக்கு இன்னொரு பேர் என்னென்னா புலால். என்னென்னா புலால். திருவள்ளுவர் கூட புலால் மறுத்தல்னு ஒரு அதிகாரத்தை எழுதியிருப்பார். அது மாதிரி தான் இதுவும். புலால் என்பது இறைச்சியை குறிக்கும். அப்போது இந்த கேள்விக்கான சரியான விடை உணவு மற்றும் புலால். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட மேக்ஸிமம் எல்லா கொஷினையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். நகர நகர வேறுபாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா கொஷினையும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி நகர நகர வேறுபாடை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி ரகர ரகர வேறுபாடு, லகர ரகர ரகர வேறுபாடு, குறில் நெடில் வேறுபாடு, பிரித்தெழுதல் சேர்த்ததும் பார்த்துட்ருக்கோம். மிச்சம் இருக்கிற டாப்பிக்கும் இன்றைக்கி நாளைக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்மளால் கம்ப்ளீட்டும் பண்ண முடியும். யாரும் கஷ்டப்படாதீங்க. சண்டே டெஸ்ட்டுக்கு ஃபுல்லாக சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நிறைய பேர் Telegram சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் அதில் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டுருக்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸும் போட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக் எழுத்தில் இன்னொரு டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி.